Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 13ஆவது வசனம். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுகிறீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். தேவன் எவ்வளவு நல்லவர் பாருங்க. என்னை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும் என்றால் முழு இருதயத்தோடு தேடுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா, உலகத்துக்கு முதலிடம் கொடுக்கிறோமா என்று நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். தேவன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில முதலிடம், எல்லாமே நெக்ஸ்ட் தான். முதலாவது தேவ ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு எல்லாவற்றையும் கூட்டி கொடுக்கப்படும் என்று பைபிள் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, தேவனை முதலாவது நம்ம தேடுகிற பிள்ளைகளாக அந்த அனுபவம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல தேவனோடு கூட நம்ம இல்லாவிட்டால் நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே 40 நாள் அவன் சீனாய் மலையில இருந்தான். அவனை அவன் தேடின விதம் முழு இருதயத்தோடு தேவனை அவன் தேடினான். அவன் தேவனுடைய பிரசன்னத்தை அவன் கண்டுபிடித்தான். இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிரசன்னம் எதுக்காக உணர முடியவில்லை, எதுக்காக தேவ பிரசன்னம் நம்மளுக்குள்ள தங்கவில்லை என்றால் நம்ம முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக காணப்படவில்லை. யாரோ ஒருத்தர் பிரியப்பட வேண்டும், அதுக்காக தான் நம்ம சபைக்கு போகிறோம், நம்ம ஜெபிக்கிறோம். கர்த்தர் பிரியப்படுத்துகிற காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, நம்ம முதலாவது அவரை தேடுகிற பிள்ளையாக நம்ம மாறுவோம், நம்ம மனம் திரும்புவோம். கர்த்தர் இந்த உலகத்துல நம்மளோடு கூட இல்லாவிட்டால் நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீ முழு இருதயத்தோடு தேடுகிற பிள்ளையாக இருந்தால் நீ அவரை கண்டுபிடிக்கலாம். கர்த்தர் உங்களை கண்டிப்பாக இந்த வார்த்தை மூலியமா பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.